ஏய் சத்யா, சோனி, இப்போ வர போறீங்களா என்னடி? நான் போட்டா நீங்க வரலையா? ஏம்மா என்னம்மா உனக்கு அவசரம்? நாங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே நீ கிளம்பிட்டேன். நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லு? ட்ரெஸ் பண்ணிட்டு வரதா இல்லையா? ஆமாம், நீங்கள் அப்படியே ட்ரெஸ் பண்ணிட்டாலும் இப்போ என்ன புடவை கட்டினீங்களா இல்லை தாவணி பாவாடை போட்டீங்களா? பேண்ட் சட்டி தானே போட்டு வரீங்க. எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் இந்த பேண்ட் சட்டி தான் போடுறீங்க, வேற எந்த ஒரு ட்ரெஸ்ஸையும் போட மாட்டீங்க. அம்மா இதோ நம்ம வீட்டு முக்கத்துல இருக்க அந்த விநாயகர், அந்த சாமி கும்பிட போறதுக்கு ஏம்மா இவ்வளோ அவசரப்படுற? ஏய் இப்படி சொல்லாதடி, அவர் என்ன எப்பவுமே இங்க இருக்கிறாரு? வருஷத்துல ஒரு நாள் தான் வர்றாரு. அவருக்கு பிடிச்ச நேரத்துல அவருக்கு பிடிச்ச மாதிரி செய்ய வேண்டாம். என்னது அவருக்கு பிடிச்சதை செய்வீங்களா? அம்மா எனக்கு ஒரு டவுட்டு. டவுட்டா வந்துருச்சா? வராம இருந்தா தானே ஆச்சரியம். சரி என்னன்னு கேளு. அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு ஏன் சாமி கும்பிடுறீங்க? சரி, உன் பிறந்த நாள் அன்னைக்கு நான் என்ன செஞ்சு தருவேன் உனக்கு? என்னது ஏன் பிறந்த நாளைக்கா? அதெல்லாம் ஏகப்பட்டது இருக்கே. முக்கியமானது என் பிறந்த நாள் அன்னைக்கு நீ என்னை திட்டவே மாட்ட, அது ஒன்று. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன், கேசரி, அப்புறம் ஃபுட் ஐட்டத்துல எல்லாமே பண்ணி கொடுப்பியே, ஏன் கேட்குற?
அது மாதிரி தான் சத்யா, இன்னைக்கு விநாயகருக்கு பிறந்த நாள். அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க. அவருக்கு பிடிச்சது கொழுக்கட்டை, கொண்டக்கடலை, பொரி, பொட்டுக்கடலை இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அதை செஞ்சு வச்சு அவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க.
ஓ, விநாயகர் சதுர்த்தினா விநாயகருக்கு பிறந்த நாள்னு அர்த்தம். அப்போ இன்னைக்கு விநாயகருக்கு பர்த்டே அதானே? இப்பாடா புரிஞ்சிருச்சா? சரி போலாமா? போய் அர்ச்சனை பண்ணிட்டு சாமி கும்பிட்டு வரலாமா? ம் சரிம்மா போலாம். அட ஏன் சின்ன பொண்ணு எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ள என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? வந்து என்னன்னு கூட பார்க்க மாட்டே.
அட என்ன நாள் முடியும், நான் ரூமுக்குள்ள இருந்தேன், காதுலயே கேட்கல. சரி எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
என்ன நீ கிளம்பாம இருக்க? அப்ப நீ வரலையா?
என்ன நாள் முடி, நீங்க பாட்டுக்கு கூப்பிட்டீங்க, கிளம்பலையா வரலையான்னு கேக்குறீங்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏய் சின்ன பொண்ணு, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. நம்ம ஊர்ல இருக்க எல்லா பசங்களும் சேர்ந்து நம்ம ஊர் முகத்துல ஒரு பெரிய பிள்ளையார வாங்கி வச்சு அந்த சாமிக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜையெல்லாம் செய்வாங்க. கொண்டக்கடலை, பொங்கல் அது இதுன்னு கொடுப்பாங்க சின்ன பொண்ணு, சூப்பரா இருக்கும்.
அதானே பார்த்தேன், நீங்க எதுக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்து கிளம்பி நிக்கிறீங்கன்னு நான் யோசிச்சுட்டே தான் வந்தேன். இப்பதானே தெரியுது, பொங்கல் கொண்டக்கடலை கொழுக்கட்டை திங்கிறதுக்கு தான் இப்ப வந்து நின்றுட்டு இருக்கீங்கன்னு.
அட போ சின்ன பொண்ணு, என்னதான் நம்ம வீட்டில் கொண்டக்கடலை வச்சாலும் பொங்கல் வச்சாலும் கொழுக்கட்டை பிடிச்சாலும் அந்த டேஸ்ட் வராது தெரியுமா? இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அங்கே கொடுக்குறாங்க பாரு, அந்த டேஸ்டே வேறதான், செம்ம டேஸ்டா இருக்கும்.
சரி, இதெல்லாம் வீட்டுல சமைக்கிறவங்க தான் கவலைப்படணும், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க என்னைக்கு உங்க வீட்டுல சமைச்சிருக்கீங்க?
அட போ சின்ன பொண்ணு, காமெடி பண்ணிக்கிட்டேன்.
என்னது காமெடி பண்றேனா? அது என்ன, நான் மட்டும் உண்மையை சொன்னா எல்லாரும் காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு போறாங்க. உண்மைக்கு காலமே இல்லையா?
ஏன் சின்ன பொண்ணு சப்ஸ்கிரைபர்லாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க? வா நம்ம சாமி கும்பிட போலாம்.
சரி நீங்க வந்துட்டீங்க, எங்க உமாவை காணோம்?
அவ வருஷம் வருஷம் ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வருவா. போன தடவை அவல் பொரி எடுத்துட்டு வந்தா, இந்த தடவை என்ன செஞ்சு எடுத்துட்டு வரான்னு தெரியல. அங்க போய் பார்த்தா தான் தெரியும்.
சரி நாலு முடியே, அவ உங்களுக்கு அப்புறம் தான் இந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணி வந்தா, அவளே செஞ்சு கொண்டே வைக்கிறா, நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்களா?
இதான் நான் சொல்றேன்ல சின்ன பொண்ணு, என் கையால செஞ்சா எதுவுமே டேஸ்டா இருக்காது.
ஐயோ நாள் முடி, நீங்க செஞ்சு நீங்களே தின்னா நல்லா தான் இருக்காது. மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. அவங்க சொன்னாதானே தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
சரி சின்ன பொண்ணு, அதான் இப்ப சொல்லிட்டல, அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பா என் கையால ஏதாவது செஞ்சு கொண்டு எல்லாருக்கும் கொடுப்பேன், சரியா?
பாக்குறேன், நானும் இங்கே தானே இருக்க போறேன். சரி, எனக்கு ஒரு டவுட் சொல்லுவீங்களா?
என்னது உனக்கு டவுட்டா? அதுவும் எனக்கிட்ட கேக்குறியா? ஆச்சரியமா இருக்கேடி சின்ன பொண்ணு.
சரி சரி, ரொம்ப வாயை பழக்காதீங்க. எனக்கு அப்பையிலேருந்து இந்த டவுட் இருக்கு. ஆனால் நான் யார்ட்டையும் இன்ன வரையும் கேட்டதில்ல, உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
என்ன சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாத எனக்கு தெரிஞ்சிட போகுது. சரி கேளு, தெரிஞ்சா சொல்றேன்.
விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்துச்சு? எனக்கு அந்த டவுட் அப்பையிலேருந்து இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா?
என்னது விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்துச்சா? என்னடி இப்படியெல்லாம் கேள்வி கேட்குற? நீ கேட்ட கேள்வியில எனக்கு மண்டையே குழம்புதுடி.
இப்போ நான் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா தெரியாதா? அதை மட்டும் சொல்லுங்க.
ஏய், எனக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொண்டக்கடலை பொங்கல் கொழுக்கட்டைலாம் கொடுப்பாங்கன்னு மட்டும்தாண்டி தெரியும். விட்டா அதை நல்லா திம்பேன், அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியாதுடி.
ஐயோ, உங்கள்கிட்ட போய் கேட்டேன் பாருங்க.
ஏய் சின்ன பொண்ணு, அதான் நான் சொன்னேன்லடி, உனக்கு தெரியாதா எனக்கு தெரிஞ்சிட போகுது.
அந்த ராணி அக்காவும் ராணி அக்கா பிள்ளைகளும் கிளம்பி நிற்கிறாங்க. அவங்களும் அங்கே தான் போக போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா சின்ன பொண்ணு, அந்த அக்காவும் அங்கதான் போக போறாங்க போல இருக்கு. வருஷம் வருஷம் அந்த அக்காவும் ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க சின்ன பொண்ணு, செம்ம டேஸ்டா இருக்கும்.
அப்போ அவங்க வருஷம் வருஷம் செஞ்சு கொடுக்குறத நீங்க தின்னுக்கிட்டு மட்டும்தான் இருந்திருக்கிறீங்க. ம்,
சரி வா வா, நம்மளும் அந்த அக்கா கூடயே போவோம்.
கொஞ்சமாவது நம்ம பேசுறது காதுல உழுவுதா பாரு, அது பாட்டுக்கும் போகுது.
என்ன ராணி அக்கா விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட கிளம்பிட்டீங்களோ? ஆமாங்க சந்தி, பிள்ளைகள்லாம் கூட்டிட்டு போலான்னு தான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இந்தா அங்கதான் போயிட்டு இருக்கோம். நீங்க அங்கதான் வரியா? ஆமாக்கா, நானும் அங்கதான் வரேன். என் வீட்டுக்காரவும் பிள்ளைகளும் முதலே போயிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் குளிக்க லேட் ஆயிடுச்சு, அதான் இப்போ வரேன். சரி சரி, அதனாலதான் ஒன்றும் இல்லை, வாங்க எல்லாரும் ஒன்றா போவோம். லட்சுமியும் அவன் மாவளும் முதலே வந்தாங்க. இந்த பிள்ளைகளுக்கு கிளம்புறதுக்கு நேரம் ஆக்கி பிடிச்சி, அதனாலதான் அதுகளை போக சொல்லியாச்சு. சரிக்கா, என்ன பழந்தைங்க மட்டும் கொண்டு போறீங்க? எப்போ நீங்க ஏதாவது செஞ்சு கொண்டு போவீங்க? எதுவும் செய்யலையா? இல்லை வசந்தி, எப்பவும் போல எல்லாமே செஞ்சேன். இது மாதிரி லேட் ஆகும்னு தெரியும், அதனாலதான் அதை முதல்ல கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க சாமி கும்பிடும்போது எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுருவாங்கல்ல. ஓ அப்படியாக்கா, சரி சரி போலாமா?
ராணி அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம், அதை நீங்களாவது சொல்லுவீங்களா?
ஐயோ அக்கா, முதல்ல அதை கேட்டுட்டு அந்த சந்தேகம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லுங்க. முதல்ல இருந்து என்னை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி என்ன சந்தேகம் சின்ன பொண்ணு உனக்கு?
சின்ன பொண்ணாத்த, உங்களுக்கும் சந்தேகமா?
அட ஆமா சோனி, ஆமா எனக்கு முன்னாடி இங்க யார் சந்தேகம் கேட்டது?
இவ்வளோ நேரம் எங்கள் சத்யா எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தா, இப்போ நீங்கள் கேட்குறீங்க.
என்ன சத்யா, உன் சந்தேகம் தீர்ந்துருச்சா?
ம், அதெல்லாம் கேட்டுட்டேன் அத்தை, எனக்கு ஓகே.
அப்போ ஓகே அக்கா, இப்போ நீங்க ஏன் சந்தேகத்துக்கு பதில் சொல்லுங்க.
என்னன்னு கேளு சின்ன பொண்ணு, சொல்றேன்.
சரி, இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்துச்சு? எனக்கு இப்ப அதுக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும்.
இதுதான் உன் சந்தேகமா? இத்தனை வருஷத்துல இப்பதான் உனக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கா?
அட, இந்த சந்தேகம் வருஷம் வருஷம் தோணும். அண்ணா யார்ட்டையும் கேட்டா எதுவும் நினைச்சுக்குவாங்கன்னு நான் கேட்கறதே இல்லை.
இதுல என்ன சின்ன பொண்ணு இருக்கு? தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே.
சரிக்கா, இப்ப தெரிஞ்சுக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
சரி கேட்டுக்கோ. விநாயகர் பிறந்த நாளதான் விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறாங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்துச்சு தெரியுமா? விநாயகர் பிறந்த நாளதான் எல்லாரும் விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறாங்க. ஒரு நாள் சிவபெருமான் வெளியில போனப்ப பார்வதி தேவி குளிக்க போயிருக்காங்க. குளிக்க போகும்போது பக்கத்துல காவலுக்கு யாரும் இல்லையேன்னு யோசிச்சு தான் குளிக்கிறதுக்கு வச்சிருந்த மஞ்சளை எடுத்து ஒரு உருவமா கொடுத்துருக்காங்க. அந்த உருவத்துக்கும் உயிர் கொடுத்திருக்காங்க. அந்த உயிர் கொடுத்த உருவத்தை தான் பிள்ளையாவும் நினைச்சிருக்காங்க. பிள்ளைய காவலுக்கு வச்சுட்டு யாரும் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா அந்த பையனுக்கு சிவபெருமான் தான் தான் அப்பான்னு தெரியாது. அந்த பையனும் சரி நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போய் குளிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில போயிட்டு திரும்பி வந்த சிவபெருமான தான் அம்மா சொன்னபடி உள்ள விடாம தடுத்ததுனால சிவபெருமான் கோவப்பட்டு அந்த பையனோட தலையை துண்டிச்சுட்டு உள்ள போயிட்டாரு. திரும்பி குளிச்சுட்டு வந்து பார்த்த பார்வதி தேவி தான் பையன் தலையில்லாம கிடந்ததை பார்த்துட்டு பதறி போயிட்டாங்க. தான் பையனோட இந்த நிலைமைக்கு காரணம் சிவபெருமான் தான் அப்படின்னு தெரிஞ்சதும் காளி உருவம் எடுத்து அந்த மூ உலகத்துல இருந்த எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. பார்வதி தேவியோட காளி உருவத்தை பார்த்து தேவர்கள்லாம் பயந்து போய் சிவபெருமான்கிட்ட முறையிட்டு இருக்காங்க. இது மாதிரி பார்வதி தேவி மூ உலகத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால சிவபெருமானும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியை சமாதானப்படுத்துறதுக்காக அவங்க தேவர்கள் எல்லாம் அனுப்பி வட திசையில எந்த உயிரினம் இருக்கோ அந்த உயிரினத்து தலையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சிவபெருமான் சொன்ன மாதிரி வடக்கு பக்கம் போகும்போது அங்க ஒரு யானைக்குட்டி தான் அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சுச்சு. அதனால அந்த யானைக்குட்டியோட தலையை தனியா வெட்டி எடுத்து அங்க தனியா வெட்டி தனியா வெட்டப்பட்டு கிடந்த அந்த உருவத்தோட சேர்த்து சிவபெருமான் அந்த உருவத்துக்கு உயிர் கொடுத்துட்டாரு. அதை பார்த்த உடனே பார்வதி தேவி சமாதானம் அடைஞ்சு தன் பையனை கட்டி தழுவிக்கிட்டாங்களாம். அப்படி உயிர் கொடுத்த பிள்ளையாருக்கு சிவன் கணேசன் பேர் வச்சு தன்னோட தேவர்களுக்கு தலைவனா இருக்க சொன்னாராம். இதெல்லாம் நாரத புராணத்துல சொல்லப்பட்டிருக்கான். சுக்லபட்ச சதுர்த்திங்கிற ஒரு நாள்லதான் இது மாதிரி பிள்ளையாருக்கு யானை முகம் வந்தது. அதனாலதான் சுக்லபட்ச சதுர்த்திய விநாயகர் சதுர்த்தின்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க.
ஓ, விநாயகர் பிறந்ததுலேயே இவ்வளோ பெரிய கதை இருக்கா?
இப்போ உன் சந்தேகம் தீர்ந்துருச்சா? போலாமா?
இப்பதாங்க எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. வாங்க போலாம்.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் பிள்ளையார் அழகா இருக்கார்ல? ஆமா ராணியக்கா, அழகா இருக்காரு. சரி சரி, சீக்கிரம் சாமியை கும்பிடுங்க. இங்க இருக்க ஐட்டத்தெல்லாம் பார்க்கும்போது நாக்குல எச்சி ஊறுது.
அதானே, நீ என்ன சாமி கும்பிட வந்த? இங்க இருக்க ஐட்டத்தெல்லாம் சாப்பிடணும் தானே வந்த?
சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் விநாயகர் சதுர்த்தி அப்போ இதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். உங்கள் ஊரில் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவோம். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கோச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் எப்படியெல்லாம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றவங்களும் படித்து தெரிஞ்சுக்கட்டும். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஹாப்பியாக இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க.
Happy Vinayagar Chaturthi.
Vinayagar Chaturthi.